Hello hi friends, welcome to Kerala Thamizachi channel. வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம அடுத்த வீடியோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், யார் யாருக்கு பீச்செல்லாம் பார்க்கணுன்னு அளவே இல்லைங்க. இதை பாரு, ஒரு நாய் கூட்டம் வந்திருக்காங்க பாரு. இவங்கெல்லாம் கீழே உட்கார மாட்டாங்கன்னா செருப்பு மேலே உட்காந்துட்டு தான் பீச்சு பார்க்குறாங்க. நாங்கள் இப்படியே இது வந்துங்க, இது கர்நாடகாவிலேருந்து டூர் வந்திருக்காங்க வீட்டுக்கு. அவங்க கொண்டு வந்த நாய் தாங்க இது. வீட்டில் தனியாக விட்டு வராமல் கூப்பிட்டு வந்துட்டாங்க, வீட்டில் வளர்க்குற நாயின்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம கடல் தீரத்தை பார்க்கலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், கர்நாடகா வண்டி தான் வந்தவுடனே ஸ்டார்டிங்லேயே துணியெல்லாம் நனைச்சிக்கிட்டாங்க. நம்ம கடல் தண்ணியில் இறங்கினாவே உப்பு இல்லைங்களா, ஒட்டி பிடிக்கும். இருந்தாலும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக அலை அலையாக வர்ற தண்ணி பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. சின்ன, அதாவது ஒரு வயசு குழந்த மாதிரி தண்ணியில் விளையாட வைக்கிறாங்க. தேவையானளவு என்ஜாய்மெண்ட்டு, எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறதும் ஒரு தண்ணியில் ஒரு குதூகலமாக தாங்க குழந்தைங்க கழிச்சு விளையாட்டு இருக்காங்க. எங்களுக்குமே இது புதுசு தாங்க, அதிகமெல்லாம் போக மாட்டோம். இவங்க வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்களையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு நாங்கள் போனோம். மாடாய்க்காக பரசனி கடவு அதெல்லாம் போயிட்டு அடுத்து நாங்கள் பீச்சுக்கு தாங்க வந்தோம். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஒரு நல்ல ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு தாங்க வந்தோம். அங்கே பாருங்கள், ஒரு ஏதோ போட்டுட்டு தேடுற மாதிரி இவரை தேடிக்கிட்டு இருக்கிறாரு. சிப்பி தாங்க தேடுறாரு. சிரிக்கிறான்னு சொல்லாதீங்க எனக்கு பார்க்குறதுக்கே. நாங்கள் இப்படியே கடையில் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே பக்கம்லாம் குழந்தைங்க இது வேண்டான்னு சொன்னாலும் இந்த குழந்தை விட மாட்டேங்குது, தண்ணியில் தாங்க உட்காரணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்குது. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன சிப்பி. இதை தாங்க நான் வெளியே எடுத்தேன். அப்படியே சின்னசாக இருக்கும். நான் நிறைய சிப்பியெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கிறேன். நான் எடுப்பேன், கர்நாடகா அக்காங்கெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இங்கே குழந்தைங்க பாருங்கள், நாங்கள் வீடு கட்டுறாங்க. அதான் சின்ன வயதில் நாங்கள் செஞ்ச ஒரு, நாங்கள் செய்யலைங்க, எங்களெல்லாம் கூட்டவே போகல. பாரு இந்த குழந்தைங்க மணல் வீடு கட்டுறதுன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கோம். இதை பாருங்கள், இதாங்க மணல் வீடு கட்டுறாங்க. அவங்க கட்டினாலும் ஆனால் அலை விடுமா? மணல் வீடு அலைக்கு சொந்தந்தாங்க. அதனால் அலை வந்து அந்த வீடுங்களை அடிச்சுன்னு போயிடுச்சிங்க. மீண்டும் மீண்டும் பசங்க கட்ட இதே மாதிரி தொடங்கிட்டாங்க. வர்றவங்கெல்லாம் வந்துட்டு இந்த பாருங்கள், அங்கங்கே தம் குழந்தைங்கெல்லாம் வந்த குழந்தைங்கெல்லாம் வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லை. அப்போ வந்து ஓனர் லீவ் விட்டுருக்காங்க. ஓனர் லீவில் தாங்க இது சண்டே. நாங்களும் ஓனர் லீவுன்னு இருந்தாங்க, நாங்களும் வெளியில் இறங்கினோம். இப்போ வந்து இங்கே மழை பெய்யுது. கண்டிப்பாக சின்ன ஒரு சின்ன ஒரு வாய்ஸ் இருக்கும் நண்பர்களே. இதில் ஒவ்வொரு டைப்பில் நான் சிப்பியும் எடுத்து வச்சுட்ருக்குறேங்க. நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோம் லாஸ்ட்டு. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் வந்து க்ளோக்கு இந்த மாதிரி தான் வெளியில் வாங்கும்போது டாய்ஸில் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நாங்களே இதை எடுத்து வச்சுருக்கோங்க. பாருங்கள், சின்ன சின்ன சிப்பி அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பாக இருந்துச்சு. இதுவும் நாங்கள் எடுத்து வச்சுட்டு இதாங்க நான் என்னையும் கொஞ்சம் செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நானும் செல்ஃபி எடுத்துக்கிட்டுங்க. இதாங்க கர்நாடகா ஆண்டி வர ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ரெண்டு ஃபேமிலி. இதில் பாருங்கள், ப தண்ணீர் ஓரத்தில் எங்கள் பாப்பா ஸ்டார் ஃபிஷ் பார்த்துட்டாங்க. நாங்களும் இது வரைக்கும் ஸ்டார் ஃபிஷ் பார்த்ததில்லை. இதாங்க ஃபஸ்ட்டு வாரி தூக்கி மணல் மேலே போட்டான். இங்கே பாருங்கள், இது பெரிய பெரிய பசங்க தான், ப்ளஸ் டூ அதாவது டிகிரி படிக்கிற பசங்க. இதுங்களே பயப்படுதுங்க இது தொடுறதுக்கு. இது ஷோக்கு அடிக்கும் ஆண்டி, அதாவது விஷம் பாய்சன் சொல்கிறாங்க. இதை பாருங்கள், சின்ன சிப்பி எடுத்து இதுங்க தொடுறதுக்கு இதுங்க இவங்க இதை ஆச்சரியமாக பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியம் தாங்க. நாங்கள் அதிகமாக எங்கேயும் பார்த்ததில்ல, இதுதான் புதுசுன்றதுனால இதை தொடுறதுக்கு பயப்படுறாங்க. இதுக்கு முன்னே பழக்கம் இருந்தால் நம்ம தொட்டிருப்போம். அங்கே பாருங்கள், ஷாக் அடிக்கிற மாதிரி ஒரு பெரிய பையன், அதாவது ஒரு பதினெட்டு பதினெட்டு வயசு பையன் தான், தொடுறதுக்கே அவனே பயப்படுறான். இதாங்க ஒரு ப்ரௌன் கலருங்க இது. அப்புறம் கையில் எடுத்து வச்சுக்கிட்டான். நீங்கள் பார்த்துருந்தா கண்டிப்பாக அந்த வீடியோவில் எப்படி அதோடைய இது சொல்லுங்கள், விஷம் பாய்சனாக என்னன்ட்டு பாருங்கள். கர்நாடகா ஆண்டி கொஞ்சம் சிப்பியெல்லாம் இவங்க கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கினாங்க. நாங்கள் நல்லா எந்த சிப்பி இருக்குதோ அது நாங்கள் தேடி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ரெண்டு மூணு ஸ்டார் பீஸ் கிடச்சிங்க. எடுக்குவாங்க, இவங்க விளையாடுவாங்க. நீங்கள் போயிருக்கீங்களா? கடலில் எப்படி இருக்குது? உங்கள் அனுபவம் கொஞ்சம் என் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் வீடியோவில் தான் பார்த்துருக்கோம். நாங்கள் ஸ்டார் ஃபிஷ்ஷை டைரெக்டாக பார்க்குறதப்போ தாங்க இது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். அப்படியே பார்த்துருக்கும் போது அப்புறம் பசங்க பட்டம் விட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு பசங்க ஒவ்வொரு டைப்பு, மணல் வீடு கட்டுறதும், ஃபோட்டோ எடுக்கிறதும், தண்ணியில் விளையாடுறதும், பட்டம் விடுறதுன்னு சொல்லிட்டு அதாவது ஓணம் லீவில் சந்தோஷமாக இங்கே வந்து விளையாட வந்திருக்காங்க. எல்லா நாளும் இருப்பாங்க, இருந்தாலும் இப்போ லீவு வெக்கேஷன் சண்டேன்றதுனால வெளியில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் ஒரு சந்தோஷம்தாங்க. நம்ம எங்கே தனியாக வீட்டில் இருக்கும்போது இது போல் ஒன் ஒன்றா சேர்ந்து எல்லோரும் விளையாடுறதையும் ஒவ்வொரு விதமாக குழந்தைகள் விளையாடுறதையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ வந்து நல்லா இருந்துச்சு. நாங்களும் என்ஜாய் இருந்தோம். என்னடா இப்படியெல்லாம் வீடியோ போடணும்னு நினச்சிதுங்க. நாங்கள் வந்து கேரளாவில் இருக்கோம். நான் தமிழ்நாட்டில் வீடியோ சில வீடியோ நான்லாம் விவசாயம்லாம் போட்டிருக்கேங்க. ஊருக்கு போகும்போது நான் எடுப்போம். நான் வந்து இங்கே கேரளாவில் இருக்கிற வெளியில் போகிறதும் எங்கள் வீட்டோட ஃபுட்டும் இது மாதிரி வேஸ்ட் தாங்க நாங்கள் வீடியோவை போடுவோம். கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அதிகமாக யாரும் எங்காலும் யூடியூப் தொடங்கலை, ஸ்டார்டிங் அது நான் தொடங்கியிருக்கேன். இதில் சக்ஸஸ் பண்ணுன்றத ஒரு சின்ன ஒரு நோக்கம் தாங்க எனக்கு. பார்த்துட்டு எல்லாம் கட் பண்ணிட்டு போயிடாதுங்க. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களும் முன்னேறுவோன்ற ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நானும் வீடியோ எடுத்து போடுவேன். இது நாங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு இந்த ஷெல்லு தாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு டைப்பாக இருக்கும் பாருங்கள். ஒன்று நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும், ஒவ்வொன்றும் பின்ன பிரமிடு மாதிரி வளை வளைவாக இருக்கும், ஒன்று நேர் நேராக கோடு கோடாக இருக்கும். இது பாருங்கள், நம்ம செவ்வாய் கிரகம் மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ ஒரு ஃபினிஷிங் சைனிங்காக இருந்துச்சு இந்த ஒரு சிப்பி. இது மாதிரி ஒவ்வொரு சிப்பியும் ஒவ்வொரு ஆச்சு. பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் ஃப்ரெண்ட்ஸ்.